indian 2 நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த indian 2 படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டு எப்போ நடந்துச்சுன்னா விஜய் டிவியோட பிக் பாஸ் முதல் சீசனோட கிளைமேக்ஸில் தான் நடந்துச்சு, அதாவது எண்டில். ஸோ அப்போது அறிவித்த அந்த படம் ஷூட்டிங் ரொம்ப ரொம்ப லேட்டாச்சு. கமலுக்கு மேக்கப் அலர்ஜி, திடீர்னு கட்சி ஆரம்பித்தார், சுற்றுப்பயணம் போனார், மறுபடியும் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அடுத்த பிக் பாஸ் வந்துருச்சு. இப்படி பார்த்தீங்கன்னா indian 2 படம் ஆரம்பிச்சதுலேருந்தே ஏகப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள், தடங்கள், தடைகள். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு இவிபியில் வந்து சில விபத்து, அதில் சில இழப்புகள் மற்றும் கோவிட் சுச்சுவேஷன், இதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். போதா குறைக்கு நம்ம உலகநாயகன் கமலஹாசன், Shankar, சுபாஸ்கரன் இவங்க 3 பேருக்குமான மனஸ்தாபம். ஸோ இதெல்லாம் இருந்தால indian 2 படம் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகமே எல்லோருக்கும் இருந்துச்சு. ஒரு வழியாக உதயநிதியோட புண்ணியத்தால் இந்த indian 2 படம் வந்து மீண்டும் வந்து தொடங்க ஆரம்பித்து இன்றைக்கி ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இப்போ பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சை நேரு ஸ்டேடியத்திலேயே கொண்டாடி தீர்த்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸோட ஹெட்டு நம்ம தமிழ்குமரன் வந்து பல சுவாரஸ்யமான சம்பவங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டார். அவர் என்ன சொன்னார்னா, indian 2 படம் முழுக்க முழுக்க heavy weight of Indian cinema அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ப்ராஜெக்டை நாங்கள் ஆரம்பித்தது 6 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சிக்கல்களையும் தடங்கல்களையும் பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது எதிர்ப்புகளையும் மீறி தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்தோம். உங்களுக்கே தெரியும், அந்த இவிபி ஆக்சிடெண்ட் ஆகட்டும், கோவிட் ஆகட்டும், எல்லாமே எங்களுக்கு எவ்வளோ பெரிய சிரமத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு. ஆனால் நம்ம சுபாஸ்கரன் பார்த்தீங்கன்னா அவர் கார்ப்பரேட் பாஸ் மாதிரியே அவர் கொஞ்சம் கூட திங்க் பண்ணவே கிடையாது. அவர் வந்து மனிதாபிமானம் அடிப்படையில் தான் எல்லா விஷயங்கள்லையும் முடிவு பண்ணார். குறிப்பாக நான் சொன்ன மாதிரி அந்த இழப்பாகட்டும், விபத்தாகட்டும், அந்த கோவிட் சுச்சுவேஷன் ஆகட்டும். ஸோ அவர் வந்து ஒரு மனிதாபிமானி அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் இல்லை. அதே மாதிரி எப்போ உதயநிதி சார் வந்து உள்ளே வந்தாரோ கொஞ்சம் தயக்கம் ஏற்பட்டாலும் கூட அதுக்கப்புறம் வந்து அவர் ஆரம்பித்து அந்த ப்ராஜெக்ட் இன்றைக்கி வந்து இங்கே வரையும், குறிப்பாக ரிலீஸ் டேட்டை அறிவிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் அப்படி சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ indian 2 எங்கள் லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு அனுபவம் உள்ள படம் அப்படின்னு நம்ம தமிழ்குமரன் சொல்லியிருக்காரு.